ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் வருட ராசி பலன், குரோதி ஆண்டு. இந்த குரோதி ஆண்டில் எந்தெந்த கிரகங்கள் நன்மை செய்ய போகிறதுங்கிறத பார்ப்போம். என்ன முக்கியமாக அப்படின்னா, இந்த வருட பலன்கள் அப்படின்னாலே 4 முக்கியமான கிரகங்கள் தான். ஒன்று உங்கள் ராசிநாதன் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், அடுத்தது ராகு கேது. இவங்களை வச்சு தான் சொல்கிறது. ஏன்னா குரு பகவான் ஒரு வருஷம், சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். அதனாலே இந்த 4 கிரகங்களை மட்டும்தான் நம்ம வருட பலனில் ராசி பலனாக சொல்கிறோம். அந்த வகையில் இந்த 4 கிரகங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு ராசிநாதனே குரு பகவான், அற்புதம், சுகாதிபதி. இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துல இருக்கார். அதனாலே உங்களோட முயற்சிகள்லாம் ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு, ஒரு பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்கு, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடந்திருக்கு, ரொம்ப நாளாக கேட்டுருந்த அந்த புத்திர பாக்கியம் கிடைச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, மற்றபடி கல்யாண யோகமும் நிறையா பேருக்கு வந்திருக்கு, வரன்கள்லாம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, நிறைய நன்மைகள் உங்களுக்கு பரவாயில்லை. அதே மாதிரி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி சில காரியங்களும் நடந்திருக்கு. உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தலை. ஏன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு பெரிய அளவில் கொடுக்கலை அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு சந்தோஷம் இருந்துட்டுருக்கு மனசில். சில நேரங்களில் சில பயங்கள் இருந்தாலும் சில சந்தோஷங்களும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு தந்தையார் அனுகூலமாக இருக்காங்க, தந்தை வழி உறவினர்கள் அனுகூலமாக இருக்காங்க, பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க.
அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானமாக்கிய 11ஆம் இடத்துல விழுது. அதனாலேயே உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு உயர்வுகள்லாம் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அடுத்தபடியாக முக்கியமாக 9ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியே பார்க்குறார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொன்னேன்ல, அதான் இது. என்னென்னா உங்கள் ஜென்மராசியே இந்த குரு பகவான் பார்க்கறதுனாலே மனசில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கவலைகளை கொண்டு வந்து கொடுக்கல இந்த குரு பகவான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சுகத்தை தான் கொடுத்துட்ருக்காரு. சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதுக்கு உண்டான ஒரு சால்வேஷன் தீர்வையும் அவரே தான் கொடுத்துருக்கார் ஓரளவுக்கு. சரி, அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதன் இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/5/2024 பகை ருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த 6ஆம் இடம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் இந்த ராசிநாதன் வந்து உட்கார்றது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த ரிஷபராசி பகை கிரகமான சுக்கிர பகவானோட இடம். அங்கே உங்கள் ராசிநாதன் போய் உட்கார்றார் அப்படின்னா சுபகிரகம்தான் இருந்தாலும் 6ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளெல்லாம் கூடுமானவரை அனுசரித்து போகிறது தான் நல்லது. அவங்கக்கிட்டலாம் வந்து வீண் தர்க்கம் குதர்க்கம் அதெல்லாம் கூடாது, சரியா? மற்றபடி தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க மனசார குரு பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க, இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும். மற்றபடி இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக அனுபவஸ்தர்களை கேட்கணும், இல்லைன்னா வயசில் மூத்தவங்களை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த பகைமை உணர்வு அதிகமாகும். என்ன அப்படின்னா சாதாரணமாக லாஜிக்காக பாருங்கள், ஒரு இடத்துல ஒரு 5-6 ஹோட்டல் இருக்குது, எல்லாம் 5-6 ஹோட்டல் நல்லா போயிட்டுருக்கு அந்த இடத்துல. நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அங்கே அப்படின்னு நினச்சி போகிறீங்க. போகும்போது அங்கே 6 பேருமே ஒரு வெல் செட்டில்டு நல்லா போயிட்டுருக்கு அந்த இது. அப்போ அவங்க உங்களை வந்து எப்படி உங்களை அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும் தான் நினைப்பாங்க. இவன் என்ன ஏன் இவன் வரான் அப்படின்னு. அப்போ நீங்கள் உஷாராக அனுபவஸ்தர்களை கேட்டு உங்களுடைய இவங்களெல்லாம் ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக்கற எடுத்துக்கணுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து மருத்துவ செலவுகள் வரலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் முக்கியமாக வயிறு, நெஞ்சு இதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது சின்ன ட்ரபிள்னாலும் டாக்டர்கிட்ட உடனே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி கடன்கள் விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். கரெக்டாக அந்த வட்டியை கட்டுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடணும் கரெக்டாக. ஏன்னா இல்லைன்னா அதெல்லாம் பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அதேமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்காங்க பாருங்கள், முக்கால்வாசி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். தனுசு மீனம் இவங்களுக்கெல்லாம் அந்த ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல இப்போ இந்த குரு வந்து 6ஆம் இடத்துல வர்றதுனால கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கண்டவங்களுக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கக்கூடாது, சரியா? அந்த வகையில் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்களோட தொழில் ஸ்தானத்தில் விழுறது ரொம்ப அற்புதமான பலன்கள். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு உயர்வுகள் கிடைக்கும். அடுத்தபடியாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடம் விருச்சிக ராசியில் விழுறதுனால செலவுகள் கண்ணாபின்னான்னு வரும். தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்கு, இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி சில செலவுகள் உங்களுக்கு வரும். சரி, பரவாயில்ல. அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல விழுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை இந்த குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக கொடுப்பார். பெரிய விஷயம். அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் உண்டாகும் குருவின் பார்வை பலத்தால். முக்கியமான உடல் ஆரோக்கியத்தில் தான் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். மற்றபடி 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம். ராசிநாதன் வக்ரகதி அடைஞ்சாலும் பரவாயில்லை, ஏன்னா இருக்கிற இடம் 6ஆம் இடம்ங்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், எடுக்கிற காரியங்களில் ஓரளவுக்கு தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி, அதே சமயம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. அதாவது உங்களுக்கு தனவரவு வரணும் அப்படின்னா முயற்சிகளை மேற்கொள்ளணும். முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னாலே இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அனுகூலம் அள்ளி தருவார். அந்த வகையில் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் உங்கள் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஏழரை முடிஞ்சிடுத்து. ஏழரை முடிஞ்சிடுத்துனாலே கொஞ்சம் மனசில் ஒரு தைரியம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஏழரை முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே சில பிரச்சனைகளை கொடுத்தார் சனீஸ்வர பகவான், இவன் எப்படி சமாளிக்கிறான் பார்க்கலான்னு. ஆனால் அந்த குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருந்து அதை சரி பண்ணி கொடுத்தார். அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு முயற்சிகளை முன்னேற்றம் அடைய வைப்பார். எடுக்கிற காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் நல்லா செய்யணும், மேலதிகாரிகள் வந்து நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் செய்வீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் அந்த மேலதிகாரிகளின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ரொம்ப தைரியம் அதிகமாக இருக்கும். இந்த வேலையை இப்படி தான் செய்யணும், செஞ்சால் நல்லது அப்படின்னு. அதேமாதிரி சக வியாபாரிகளே உங்களை கேட்டு வருவாங்க ஆலோசனை. இவர் பரவாயில்லையே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு, இவரோட ஆலோசனைகளை கேட்டுக்கலாமே, நமக்கு உதவியாக இருக்குமே அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களை வந்து கேட்பாங்க. அதுக்குண்டான ஒரு முயற்சி உங்களுக்கு முன்னேற்றமாக அமையும். பெரிய விஷயம் அது. அந்த வகையில் இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இளைய உடன் பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளையும் செய்வார். முக்கியமாக அரசியல்வாதிகள் அவங்களுக்கெல்லாம் இது உயர்வான ஒரு நேரம், அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கணும். ஏன்னா புதிய பதவிகள், பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த மேடை பேச்சுக்களில் பேசும்போது ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவாங்க.
அது நிறைய பேருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தும். என்ன உடனே இவங்களுக்கு ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் அவங்களோட அரசியல்வாதிகளோட முயற்சிகள் பேசப்படும். புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க எல்லாருமே. சரியா? 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கும்போது சகாயாதிபதி சகாயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கும்போது நான் சொன்ன மேற்சொன்ன பலன்களில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உடன் பிறப்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானம் வேணும். அதேமாரி பேசுகிற வார்த்தையிலையும் நிதானம் வேணும். வீண் குதர்க்கம், அனாவசியமான பேச்சு, தர்க்கம் இதெல்லாம் தேவை இருக்கக்கூடாது. அதேமாரி உறவினர்கள்ட்ட ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். இந்த நேரத்தில் தனவரவும் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி ஏற்றம் இறக்கம் இருக்குங்கிறதுனால அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது. ஏன் அப்படின்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் சூரியனோட ஒளியை வாங்கிட்டு நீள்வட்ட பாதையில் சுற்றுறது. இந்த ராகு கேது மட்டும் சூரியனோட ஒளியை வாங்காததுனால அவங்க வந்து ஆன்டி கிளாக் வைஸில் ரிவர்ஸில் வருவாங்க. அந்த வகையில் இந்த ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்திங்கன்னா சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கார். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த தாய், தாய் வழி உறவுகள் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சில அனுகூலம் இருந்தாலும் சில அனுபவங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். என்ன ஒன்று, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இந்த வெளியூரில் போயிட்டு படிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணுங்கிற குழந்தைகள்லாம் இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவாள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை அவங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கும்போது இடமாற்றம் அதெல்லாம் கொடுப்பாங்க. 12ஆம் இடமும் இடமாற்றம் தான், அயன சயன போகஸ்தானம். இது வந்து சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு சில உயர்வுகளை கொடுக்கறதுக்காகவே இப்போ வெளிநாட்டில் எதுக்காக போகிறாங்க படிக்கிறதுக்கு? நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்னு. ஸோ இப்போ அது முடியும். அதேமாரி உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போயிட்டு பார்க்கணுன்னா எதுக்காக போகிறாங்க? ஒரு முன்னேற்றத்துக்கு தான். நல்ல சம்பளம் கிடைக்கும், ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு. அதனால தான் அவங்கெல்லாம் இந்த நேரத்தை உபயோகப்படுத்திண்டா சுகஸ்தானத்தில் இருக்கிற இந்த ராகு பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை காண்பிப்பார். அதாவது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் வந்து அப்படியே வைடாக யோசிப்பீங்க. ஒரு நேரோவாக யோசிக்காமல் வைடாக அப்படியே பெருசாக யோசிப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அடுத்தபடியாக இந்த கேது ஞானக்காரகன், புத்திகாரகன். இந்த ஞானக்காரகன் எங்கே இருக்கார் அப்படி வந்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாக்கிய 10ஆம் இடத்துல இருக்கார். என்னென்னா அந்த ராகு உங்களுக்கு பிரம்மாண்டத்தை ஊட்டுவார்.
பிரம்மாண்டத்தை காமிப்பார், இப்படித்தான் அப்படின்னு. ஆனால் இந்த கேது ஞானக்காரகன், டேய் இதெல்லாம் இல்லைடா, நீ இந்த மாதிரி வேலை செஞ்சேன்னா உனக்கு அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் உத்தியோகத்தில் ஒரு நெறிமுறைகளை அவர் கொடுப்பார், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. அதே மாதிரி தொழில் வியாபாரம் வந்து இப்படித்தான் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு நீங்கள் பண்ணினீங்கனாலே கேது பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். முக்கியமாக குடும்பத்தில் சில குழப்பங்களெல்லாம் கொடுப்பார். எதுக்காகனா உங்களுக்கு ஒரு தெளிவை காமிக்கிறதுக்காக. குடும்பம் அப்படின்னா இப்படித்தான், இதெல்லாம் நீங்கள் அனுசரித்து தான் போகணும் அப்படிங்கிறத கொண்டு வந்து தருவார். அந்த வகையில் இந்த ஞானக்காரகன் கேது அற்புதமாக ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் உயர்வுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படித்தான் இருக்கணுங்கிற ஒரு நெறிமுறைகளை கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல். மற்றபடி நீங்கள் இந்த குரோதி ஆண்டு பிரமாதமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க புற்றுக்கோயில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். ஏன் அப்படின்னா ராகு கேது பிரீத்தி அது ஒன்று தான். அதை நீங்கள் பண்ண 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 நல்ல விசேஷமான பலன்கள், இந்த உங்கள் மனசில் இருக்கிற அந்த குறைகள் இந்த இதெல்லாம் தீரும், கவலைகள்லாம் கண்டிப்பாக குறையும். அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குறைகள் தீரும், கவலைகள் தீரும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது போயிட்டு வாங்கோ. முடியாதவங்க வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ. ஏதாவது ஒரு நாள் வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த வாரம் வந்து நான் செவ்வாய்க்கிழமை போனேன், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் போகணுமான்னு. நான் தான் சொல்லிட்டேன், செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு 3 நாளில் எப்போ வேணாலும் போங்க. நெக்ஸ்ட் வீக் நீங்கள் அதேமாதிரி எப்போ வேணாலும் போங்க, ஆனால் கண்டிப்பாக போகணும். போக போக உங்களுக்கு இந்த புற்றுக்கோயில் அம்பாள் மூலமாக உங்களுக்கு மனக்குறைகள் தீர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒரு முறையேனும் திருச்செந்தூர் போயிட்டு கடலாடி எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. ஏன்னா இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரில் குருவுக்கும் குருவானவன், தேவகுரு இருக்காரோன்னா பிரகஸ்பதி, அவருக்கும் குரு இந்த முருகன். அதனால் இந்த குருவுக்கும் குருவான எம்பெருமான் முருகப்பெருமான திருச்செந்தூரில் கடலாடி அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. இந்த குரோதி ஆண்டு அற்புதமான வளம் கொழிக்கும் ஆண்டாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.